ஓம் சாந்தி. இன்றைக்கி நம்ம வீடியோவோட தலைப்பு என்னன்னா இந்தியாவை பற்றி பார்க்க போகிறோம். இந்தியா வந்து பண்டைய கால இந்தியாவை தேடி தான் எல்லோரும் வந்தாங்க. இந்தியா வந்து இந்து மதத்தை யார் ஸ்தாபனை பண்ணா அப்படின்னு இந்தியாவை பற்றின நிறைய மிஸ்டீரியஸான இருக்குது, நிறைய விஷயம் மர்மமாகவே இருக்குது. அதை ஒவ்வொன்றா நம்ம இன்றைக்கி ரிவீல் பண்ண போகிறோம். அதாவது ஒன்றாவது நூற்றாண்டுலேருந்து பதினேழாவது நூற்றாண்டு வரைக்கும் உலகத்திலேயே நம்பர் ஒன் பணக்கார நாடாக இந்தியா தான் இருந்துச்சு. பதினெட்டாவது நூற்றாண்டில் சைனா பெரிய நாடாக ஆச்சு. அதுக்கப்புறம் முகல் பீரியட் வந்துச்சு. இந்தியாவை தேடி தான் நிறைய பேர் வந்திருக்காங்க. முகலாயர்கள் வந்தாங்க, அவுரங்கசீப்பு, அக்பர், பாபர், இந்த மாதிரி அவர் அஞ்சு தலைமுறையாக ஐநூறு வருஷமாக இந்தியாவை ஆட்சி பண்ணாங்க. அதுக்கு அடுத்தபடியாக ஜஹான்கீருக்கு அப்புறம் பிரிட்டிஷ் கையில் ஆட்சி போயிடுச்சு. அந்த ஜஹான்கீர் என்ன சொன்னார் அப்படின்னா, உலக இந்த பூமியில் ஒரு வேளை சொர்க்கம்னு ஒன்று இருந்துச்சு அப்படின்னா அது இந்தியா தான் சொல்லியிருக்காரு. எதனாலன்னா இதோட வளத்தை பார்த்து மெய்சிலிர்த்து அந்த வார்த்தையை சொல்லியிருக்காரு. இந்தியாவுக்கு தங்கக்குருவிங்கிற ஒரு பேர் கிரேக்கர்களால் வைக்கப்பட்டது. தங்கக்குருவி அல்லது தங்கப்பறவை, கோல்டன் பேர்டுங்கிற பேர் வைக்கப்பட்டிருக்கு. எதன் எதனாலன்னா அகைன் இதோடைய செல்வ வளத்தினால. பிரிட்டிஷ்காரங்க இருக்காங்க தெரியுமா, அவங்க இந்தியாவை விட்டு போகும்போது கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு ட்ரில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் கொள்ளையடிச்சிட்டு போயிருக்காங்க. Forty three trillion U S dollars. அதை நீங்கள் எத்தனை கோடி கோடின்னு சொல்லிட்டு நீங்கள் கன்வெர்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப பெரிய அமௌண்ட்டான மணி. அவங்க பிரிட்டிஷ்காரங்க உள்ளே வரும்போது இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் ஜிடிபி வச்சுருந்த இந்தியா, அவங்க இந்தியாவை விட்டு காலி பண்ணுறப்போ வெறும் மூணு சதவீதம் தான் இருந்துச்சு இந்தியாவோட ஜிடிபி. அவ்வளோ பணத்தை கொள்ளையடிச்சிட்டு போயிருக்காங்க. இந்தியாங்கிற ஒரே ஒரு நாடு இரநூறு தடவை இன்வேஷன், இன்வேஷன்னா படையெடுப்பு, இரநூறு படையெடுப்புகளை த சந்திச்சிருக்கு. அதில் ஒரு சிலது வெற்றியும் பெற்றிருக்கு. இந்தியாவை தேடி ஏன் வந்தாங்க? இந்தியாவுக்கு இவ்வளோ காசு எங்கேருந்து வந்துச்சு? இந்தியா இவ்வளோ பெரிய பணக்கார நாடாக இருந்ததுக்கான ஒரு அத்தாட்சி என்ன அப்படின்னா, பிரகதீஸ்வரா டெம்பிள், விஷ்ணு கோயில் கேரளாவில் இருக்குது. இந்த இன்றைய தேதியோட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தே தேதியோட இந்தியாவோட பாதி ஜிடிபி, இந்தியாங்கிற ஒரு நாட்டோட பாதி அமௌண்ட், அந்த நாட்டோட வெல்த்தோட பாதி அளவுக்கான காசு அந்த ஒரு கோயிலில் இருக்கிற தங்க நகை மட்டுமே எடுக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா இந்தியாவில் எத்தனை கோயில் இருக்குது, எத்தனை மன்னர்கள் ஆட்சி பண்ணாங்க, எவ்வளோ செல்வ செழிப்பாக வாழ்ந்துருக்காங்கங்கிறத கற்பனை பண்ணி பார்த்துக்கோங்க. அவ்வளோ பணம் இந்தியாவுக்கு யார் கொடுத்தா? அந்த கொஷினை பார்க்கலாம். இந்த இந்த படையெடுப்பு. ஆனால் முகல் எம்பரரில் பாராட்டப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க வந்தாங்க, ஐநூறு வருஷமாக இந்தியாவை அனுபவித்தாங்க, இந்தியாவில் இருக்க செல்வ வளங்களை, இங்கே இருக்க கோயிலை உடைச்சதாக இருக்கட்டும், இங்கே இருக்க மக்களை மதம் மாற்றினதாக இருக்கட்டும், எல்லாமே ஓகே. ஆனால் என்ன ஒரு நல்லதுன்னா, அவங்க போகிறப்போ இங்கே இருக்க பணத்தை கொள்ளையடிச்சிட்டு போகல. இவங்க ஆட்சியும் கொடுங்கோல் ஆட்சி தான், ரொம்ப ப்ராப்பராலாம் இல்லை. என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா, இவங்க ஆட்சிக்கு கீழே நம்ம இந்தியா இருக்கிறப்போ இங்கே இருக்க பணத்தை அவங்க நாட்டுக்கு அவங்க கொண்டு போகல, அதுதான். ஆனால் பிரிட்டிஷ் வந்து அப்படி பண்ணலை. மதத்தையும் நிரப்பி இங்கே இருக்கவங்கள கொலையும் பண்ணி கோயிலையும் இடித்து எல்லாம் பண்ணிவிட்டு கடைசியில் பணத்தையும் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க. இது ஒரு முந்நூறு வருஷமான ஏழை இந்தியாவோட வரலாறு. ஓகேவா? இன்னொன்று இந்தியாவை பற்றி என்ன அப்படின்னா, இந்தியாங்கிற நாட்டில் தான் இந்து மதம் தொண்ணூற்றி நாலு சதவீதம் பேர் இருக்கிறாங்க. நேபாள், மௌரிட்டியஸ்லையும் இந்துக்கள் இருக்கிறாங்க. ஆனால் majority, population wise majority India தான். இந்துக்கள் அதிகமாக கொண்ட நாடு. பர்சன்டேஜ் வைஸ் அதிகமாக கொண்டது நேபாள். ஆனால் நேபாளும் ஒரு செக்யுலர் கண்ட்ரி தான், மதசார்பற்ற கொள்கை. இந்தியாவும் மதசார்பற்ற கொள்கை, மௌரிட்டியஸும் மதசார்பற்ற கொள்கை. மூன்றாவது பெரிய பெரிய மதமான இந்து மதத்துக்கு தனக்கென்று ஒரு நாடு கிடையாது. ஒரு நான் இந்தியா எல்லாமே செக்யுலர் கண்ட்ரி தான். இப்போ வந்து சவுதி அரேபியா எடுத்துட்டிங்க அப்படின்னா அங்கே மசூதி மட்டும்தான். முஸ்லீம்ஸ் தான் கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்லலாம். ஒரு சில ஹிந்துஸ் இருக்கிறாங்க, மற்ற மத்தன ஒரு சில பேர் இருக்கிறாங்க. அங்கே வேறு வழிபாட்டு தலைமை கிடையாது மசூதியை தவிர. வேட்டிகன் சிட்டிங்கிற ஒரு இடத்துல கிறிஸ்தவர்கள் மட்டும்தான், அங்கே சர்ச்சை தவிர வேறு எந்த வழிபாட்டு தலமும் கிடையாது. ஆனால் இந்துக்களுக்கு மட்டும் தனக்குன்னு ஒரு நாடு கிடையாது. அப்படி இன்னொன்று, ஓகே, இந்தியாவை பற்றி பார்த்துட்டோம். இந்தியாவுக்கு வந்து எதுக்கு இவ்வளோ, எப்படி இவ்வளோ பணம் வந்துச்சுன்னு தெரிஞ்சதுக்கு முன்னாடி ஒரு சின்ன, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை பார்த்துட்டு வந்துடலாம். நீங்கள் யார் அப்படின்னா, இந்த புருவ மத்தியில் இருக்கக்கூடிய ஆத்மா தான் நீங்கள். இந்த உடல் நீங்கள் கிடையாது. அதனால தான் புருவ மத்தியில் பொட்டு வைக்கிறோம். இந்தியர்களோட இந்துக்களோட பழக்கம் புருவ மத்தியில் பொட்டு வைக்கிற பழக்கம். எதனால் அப்படின்னா, அங்கே தான் ஆத்மா இருக்குது. கோயிலுக்கு இன்னொரு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபோர் ஹெட்டுக்கு நடுவில், ரெண்டு நெற்றிக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் கோவில் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் கூட உண்டு. அது புருவ மத்தியில் இருக்கக்கூடிய ஆத்மாவை தான் குறிக்குது. அது பார்க்க அப்படி இருக்குதுன்னா, வானத்தில் நட்சத்திரம் தெரிகிற மாதிரி இருக்கிறதுல சின்ன ஒரு புள்ளியாக இருக்குது. அதுதான் நீங்களே தவிர இந்த உடல் நீங்கள் கிடையாது. நீங்கள் ஆணோ பெண்ணோ கிடையாது. மொத்தத்தில் நீங்கள் இந்த உடம்பே கிடையாது, அது இருக்கிற ஆத்மா. நாம் எப்படி ஆத்மா ஜீவாத்மாவோ பரமாத்மான்னு ஒருத்தர் இருப்பார்ல, அவர் தான் அல்லாஹ், சிவன், பரமபிதான்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரே கடவுள். எல்லா மதத்தாலையும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய அந்த ஒரே ஒரு கடவுள். மதத்துக்கு ஒரு கடவுள், இனத்துக்கு ஒரு கடவுள்லாம் இருக்க மாட்டாங்க. ஒரே ஒரு கடவுள் தான் அல்லாஹ், பரமபிதா, சிவன் சொல்லக்கூடிய இந்த ஒரே கடவுள். அவர் எங்கே இருக்காருன்னா பரந்தாமம், பரலோகம் சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறாரு.
நீங்கள் புறமதியில் இருக்க ஆத்மான்னு உங்களை புரிஞ்சுக்கிட்டு ஆத்மாவின் தந்தையாகிய சிவனை நெ நினை அறிவுக்கண்ணால் நினச்சிக்கிட்டே இருங்க, மனக்கண்ணால் பார்த்துட்டே இருங்க. உங்கள் வீட்டோட உங்கள் வீட்டில் இருக்க அப்பாவை நினைங்கன்னு சொன்னவங்க நினைக்க முடியாத மாதிரி தந்தையோடைய ரூபம் இதுதான், அவரை நினைவு பண்ணிக்கிட்டே இருங்க. எதனால் இப்போ நினைவு பண்ணணும் அப்படின்னா ஆத்மா அப்போ தான் ஆத்மாவில் இருக்க பாவம் அழியும். நீங்கள் இப்போ உங்களை உடம்புன்னு தானே புரிஞ்சுக்கிட்டு இருக்குங்க, அந்த அந்த எண்ணம் மாதிரி இந்த உடம்பை இய இயக்கிற ஆத்மா தான் நாங்கிற நம்பிக்கை வரணும். இப்போ ஒரு தகவலாக தான் தெரிஞ்சிருக்கு இந்த உடல் நான் கிடையாதுங்கிறது. ஆனால் அதையே உணர்வாக மாற்றணும், இந்த உடல் நான் கிடையாதுங்கிற உணர்வாக மாற்றணும். அப்படி அந்த உணர்வில் வாழ்ந்தவங்க யாரெல்லாம்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்து மதத்தில் சொல்லப்படக்கூடிய எல்லா தேவதைகளும், லட்சுமி நாராயணன், ராமர், சீதை அப்படின்னு எல்லா தேவதைகளும் உள்ளடக்கம். அவங்கள தான் இந்தியாவில் நம்ம வழிபடுறோம். இப்போ ஜீசஸ் கிரைஸ்டை ஃபாலோ பண்ணுறவங்க கிறிஸ்தவர்கள்னால் தேவதைகளை ஃபாலோ பண்ணுறவங்க தேவதைகள் தானே. ஆனால் இப்போ நம்ம அந்த தேவதைங்கிற ஸ்டேட்டில் இல்லை. எதனாலனா நம்மளை தம் தன்னைத்தானே உடல்னு புரிஞ்சுக்கிறோம். ஆணாக இருந்தால் தன்னை ஆணுன்னு, பெண்ணாக இருந்தால் தன்னை பெண்ணுன்னு புரிஞ்சுக்கிறோம். இந்த அளவுக்கு ஒருத்தங்க தன்னை ஆணு நாளமாவோ அல்லது பெண்ணு நாளமாவோ நம்புகிறாங்களோ அந்த அளவுக்கு எதிர்பாலினத்தை பார்த்தா ஈர்ப்பு வரும். அதனால தான் இப்போ நம்ம அந்த தேவதைங்கிற ஸ்திதியில் இல்லை. ஸ்திதின்னா மனநிலை, அந்த அந்த மனநிலையில் இல்லை. அதுக்கான வழி என்ன அப்படின்னா ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களே அவரை நீங்கள் ஒரு ஆத்மான்னு புரிஞ்சுக்கிச்சு, ஆத்மாவுடைய தந்தை சிவனுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு கடவுளுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நினைவு பண்ணிகிட்டே இருங்க. இதைத்தான் தியானம் தியானம் சொல்லி இந்தியாவுக்கு வந்து எல்லாம் கற்றுக்க வர்றாங்க. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி இது யாருக்கும் தெரியல. இதை பிரம்மகுமாரிகள்ங்கிற ஆர்கனைசேஷன் மூலமாக மட்டும்தான் இந்த உண்மை வெளிப்படுத்தப்படுது. முழுக்க முழுக்க இலவசம். ஏன்னா இறைவனே நடத்துகிறாரு. எப்படி நடத்துகிறாரு அப்படின்னா ஒரு வயோதிகர் உடலில் வராரு. எப்படி ஜீசஸ் உடம்புல கிறிஸ்துங்கிற ஆத்மா வந்துச்சோ, ஜிப்ரேலுங்கிற ஆத்மா முகமது நபி கிட்ட வந்து சொன்ன மாதிரி ஒரு வயோதிகர் உடலில் வந்து சுயம் பரமாத்மாவே அல்லாஹ் சிவன் சொல்லப்படக்கூடிய அந்த கடவுளே வந்து ஒரு ஒருத்தர் உடலில் வந்து பேசுகிறாரு. ஓகே, சரியா? இதனால தான் கிருஷ்ணர் வந்து அந்த தேரில் உட்கார்ந்து தான் கீதை சொல்வார். கிருஷ் அர்ஜுனனுக்கு வந்து வழி நடத்துகிற ஃபுல்லும் தேரில் தான் உட்காந்துருப்பாங்க. எது தேருன்னு காமிச்சிருக்காங்க அப்படின்னா அர்ஜுனுடைய உடல் தான் தேர். அந்த ஏழு குதிரை என்னென்னா மெய், வாய், மூக்கு, கண், செவி, மனம், புத்தி. இதுதான் உடலில் இருக்கக்கூடிய அர்ஜுனுடைய உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகள். அந்த முக்கியமான சீட்டில் அந்த வண்டியை ஓட்டுற, அதாவது அந்த உடலை இயக்கக்கூடிய சீட்டில் யார் உட்காந்துருக்காருன்னா கிருஷ்ணர் உட்காந்துருக்காரு. அதாவது சுயம் கடவுள் யாரோ அவர் ஒரு மனிதனுடைய உடலில் வந்து கீதை சொல்கிறாருங்கிறதோடைய நினைவாகத்தான் மகாபாரதத்தில் அப்படி சொல்லிட்டாங்க. இந்த உண்மை எங்கே நடக்குது அப்படின்னா பிரம்மகுமார்கள் ஆர்கனைசேஷனில் இந்த உண்மை கற்றுத்தரப்படுது. நீங்கள் யூடியூப்பில் பிரம்மகுமாரி செவன் டேஸ் கோர்ஸ்ன்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா எல்லா மொழியிலையும் அவைலபிளாக இருக்கும். அதை நீங்கள் கேட்டு என்ன சொல்கிறாங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. சரி, இந்தியாவை பற்றி பேசிட்டோம்.
என்ன உண்மைங்கிறதையும் பேசிட்டோம். அந்த உண்மை இப்போ ஏன் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம், இவர் தான் கடவுள், நான் தான் ஆத்மாங்கிற தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இப்போ என்னங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். விஷ்ணு கையில் சு சுதர்சன சக்கரம்னு ஒன்று இருக்கும். அதுமாரி எல்லா தேவி தேவதைகள் கையிலையும் சுதர்சன சக்கரம்னு ஒன்று இருக்கும். விநாயகர் கையில் ஸ்வஸ்டிக் வரைஞ்சிருப்பாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, சத்தியுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம், இந்த நாலு யுகத்தை குறிக்கிறது தான் இந்த ஸ்வஸ்டிக். இந்த ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களே, ஆரம்பத்தில் கோல்டு கலரில் இருக்கிற ஒரு வட்டம் வந்து சத்தியுகத்தை குறிக்குது. அதுக்கடுத்து சில்வர் கலரில் திரேதாயுகம், அடுத்து காப்பர் கலரில் துவாபரயுகம், பிளாக் கலரில் கலியுகம். இது ஒரு வட்டமாக ஃபார்ம் ஆகுதா? இதுதான் காலச்சக்கரம். இதில் முதல் பாதி சொர்க்கம், அடுத்த பாதி நரகம். கோல்டு கலரும் சில்வர் கலரும் சொர்க்கம், காப்பர் கலரும் பிளாக் கலரும் நரகம். தன் ஆத்மான்னு புரிஞ்சுக்கிட்டு இந்துக்கள் வாழ்ந்தாங்கல்ல இந்தியாவில், அந்த டைம் தான் சத்தியுகம் திரேதாயுகம் முதல் பாதி, அதுக்கு அடுத்த பாதி சொர்க், அதுதான் சொர்க்கம், அதுக்கு அடுத்த பாதி நரகம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா, அந்த பிளாக் கலர் லைன் தெரியுதா, கலியுகம்னு சொல்லக்கூடிய இறுதி, அதோட இறுதியில் இருக்கிறோம். அது முடிஞ்ச பின்னால் என்ன நடக்கும் அப்படின்னா, ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரி இது ஒரு சர்க்கிள், கால சக்கரம், நடந்ததே தான் திரும்ப திரும்ப நடக்கும். இதனால இது முடிஞ்ச பின்னால் மறுபடியும் சத்தியுகம் வருது. அந்த சத்தியுகத்தில் நீங்கள் பிறக்கிறதுக்கு, நீங்கள் தேவி தேவதைகளாக பிறக்கிறதுக்கு தகுதி பெறணும் அப்படின்னா அதுக்கான வழியைத்தான் இது. நீங்கள் உங்கள் ஆத்மான்னு புரிஞ்சுக்கிட்டு தந்தை நினைவு பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஆத்மாவில் இருக்க பாவம் அழிஞ்சிரும். இது ரொம்ப பேசிக்காக தான். நீங்கள் இதை பற்றி ஆழமாக தெரிஞ்சுக்கணும், உண்மை என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும், வரலாறு புவியியல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அங்கே போய் கேளுங்க பிரம்மகுமாரிகள் ஆர்கனைசேஷனில். இது சொன்ன மாதிரி தான் சத்தியுகம் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது, திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் எல்லாமே ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது வருடங்கள் சமப்பங்காக பிரிக்கப்பட்ட யுகங்கள். ஆனால் புராணங்கள் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா லட்சக்கணக்கான வருடங்கள்னு தப்பாக சொல்லிட்டாங்க. அது உண்மை கிடையாது. வெறும் ஐயாயிரம் வருஷ காலச்சக்கரம் தான். அதுவுமே சமப்பங்காக பிரிக்கப்பட்ட காலச்சக்கரம். இங்கே ஸ்வஸ்டிக் தெரியுதா? விநாயகர் கையில் இருக்கக்கூடிய ஸ்வஸ்டிக் தெரியும். இப்போ இந்த கலியுகம் முடிஞ்சு இந்த கான்ஃப்ளூயன்ஸ் ஏஜ்ன்னு இருக்குதா, அதுதான் சங்கம் யுகம். பிரம்மாவுக்கு ஐந்து தலைகள் இருக்கும். ஒரு தலையை சிவனுக்கு வெட்டி கொடுத்ததாக சிவன் வெட்டிக்கிட்டாருன்னு இருக்கும். அதாவது ஐந்து யுகங்களில் ஒரு யுகத்தை சிவனுக்காக அர்ப்பணிச்சிட்டாரு. அதைத்தான் நான் நான் உங்களையும் அதைத்தான் செய்ய சொல்கிறேன். நான்கு யுகங்கள் இருக்குது, அதில் அஞ்சாவது யுகம், அதாவது கலியுகத்தோட இறுதியில் இருக்க ஒரு பங்கை மட்டும் சிவனுக்காக அர்ப்பணிச்சிருங்க. அவர் நினைவு பண்ணி அவரோட சொல்படி கேட்டு நான்வெஜ் சாப்பிடாம, காமம் கோபம் பற்று பேராசை அகங்காரத்தில் விழாமல் அவர் பேச்சை கேட்டு அவருக்காக வாழ்க்கையை அனு அர்ப்பணிச்சிருங்க. இந்த அர்ப்பணிப்பு தான் அதுக்கு அடுத்த ஐயாயிரம் வருஷத்துக்கு நீங்கள் பணக்காரனாக பிறக்கணும். பணக்கார குடும்பத்தில் அறிவு, அழகு, செல்வம், வளம்னு எல்லா வளங்களும் பெற்று வா வா வாழணும் அப்படின்னா இப்போ நீங்கள் சேமிக்கிற சேமிப்பில் தான் இருக்குது. இதனால தான் வெறும் அவலை கொடுத்துட்டு ஒரு மாளிகையே விஷ்ணுக்கிட்ட வாங்கினதாக ஒரு கதை இருக்கும்.
ஒரு கைப்பிடி அவலை கொடுத்துட்டு தங்கத்தாலான மாளிகையும் வாங்கிடுவார். ஒரு பேர் தெரியல, அந்த கதை இருக்கும். அது இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. சரி, இந்த சொர்க்கம்னு சொல்கிறோம் தெரியுமா? அதாவது சத்தியுகம் திரேதயுகம்ங்கிற காலகட்டம் தான் சொர்க்கம். அது எங்கே இருக்குது அப்படின்னா இதே பூமி தான். எந்த பகுதின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்நேரத்துக்கு. இந்தியாவுக்கு இவ்வளோ செல்வ வளம் இருந்துச்சுல்ல, எப்படி வந்துச்சு அப்படின்னா இந்த சத்தியுகங்கிற காலகட்டத்தில், அதாவது கலியுகம் முடிஞ்சு சத்தியுகம் ஆரம்பிக்கும் போது உலகழிவு நடக்கும். அந்த உலக உலகழிவை நோக்கி தான் இப்போ நாம் பயணப்பட்டுட்ருக்கோம். அதை நாட்டு நடப்பை பார்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அந்த உலக அழிவு காலகட்டத்தில் சுனாமி, பூகம்பம், இந்த இயற்கை சீற்றங்கள் மூலமாக பூமிக்கு கீழே இருக்கிற உலகத்தில் இருக்கிற எல்லா தங்கம் வைரம் பூமிக்கு இப்போ இப்போ கூட தன்னை போல் உருவாயிருக்கும் தெரியுமா? அந்த எல்லா வளங்களுமே இந்தியாவில் வந்து இயற்கை சீற்றங்கள் மூலமாக நடக்கக்கூடிய சுனாமி பூகம்பம் வந்து தட்டிட்டு போயிடும். அந்த தங்கம்தான் அடுத்த ஐயாயிரம் வருஷத்துக்கு இந்தியாவில் பெரிய பணக்கார நாடாக சொன்னேன் தெரியுமா? ஒன்றாவது நூற்றாண்டுலேருந்து பதினேழாவது நூற்றாண்டு வரைக்கும் தான் இந்தியா எப்படி இருந்துச்சுங்கிற ஹிஸ்ட்ரி நம்ம கையில் இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து அதை விட ரொம்ப செல்வ செழிப்பாக இந்தியா இருந்திருக்கு. எந்த அளவுக்கு அப்படின்னா வீடே தங்கத்தில் இருக்கும், செங்கல்லே தங்கத்தில் இருக்கும். அந்த தங்கத்தை தங்க செங்கலை வச்சு வீடு கட்டினா எப்படி இருக்கும்? அது வீடு கூட கிடையாது, மாளிகை. அப்படிப்பட்ட மாளிகையில் தான் எல்லாருமே வாழ்வாங்க. அங்கே இருக்க மக்கள் எல்லாமே தன் ஆத்மான்னு புரிஞ்சுக்கிட்டு வாழ்கிறது மூலமாக காமம், கோபம், பற்று, பெற சங்காரங்கள் வேற்றுமை இருக்காது, எல்லைகளே இருக்காது. பூமிக்கு மேலே இந்தியாங்கிற ஒரு கண்டம் மட்டும்தான் இருக்கும், மற்ற எல்லாமே பூமிக்கு கீழே தான் இருக்கும். உலகத்தில் வேறு யாருமே இருக்க மாட்டாங்க, இந்துக்கள் மட்டும்தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட சனாதன தர்மம் எப்போ ஸ்தாபனை ஆகுதுன்னா இந்த கான்ஃப்ளூயன்ஸ் ஏஜ்ன்னு இருக்குதா, கலியுகத்தோட இறுதி. அப்போ சுயம் கடவுளாலே வந்து ஸ்தாபனை செய்யப்படுறது, சுயம் சிவனாலே வந்து ஸ்தாபனை செய்யப்படுது. ஆனால் ஸ்தாபனை செஞ்சதுக்கப்புறம் ஒரு சில ஆத்மாக்கள் மட்டுமே சத்தியுகத்தில் பிறக்கிறாங்க. இப்போ இன்னொரு கோடி மக்கள் கலியுகத்தில் இருக்கிறாங்கன்னா வெறும் ஒம்பது லட்சம் பேர் தான் சத்தியுகத்தோட ஆரம்பத்தில் இருப்பாங்க. சத்தியுகம் முடியும் போது ரெண்டு கோடி பேர், திரேதாயுகம் முடியும் போது முப்பத்தி மூணு கோடி பேர். அதாவது சொர்க்கத்தோட இறுதியில் முப்பத்தி மூணு கோடி பேர் அங்கே வாழ்ந்த தேவதைகளாக இருப்பாங்க. அதனால தான் முப்பத்தி முக்கோடி தேவதைகள்னு இந்து மதத்தில் வழிபாடு செய்கிறோம். ஆனால் கடவுள் ஒருத்தர் தான், சிவன் கடவுள் ஒருத்தர் தான். லக்ஷ்மி நாராயணன் விஷ்ணுன்னுலாம் சொல்கிறோம்ல, விஷ்ணுன்னா லக்ஷ்மி நாராயணன் சேர்ந்த ரூபம் தான் விஷ்ணு. அவர் அவங்கெல்லாம் இந்த பெரிய ஜீவாத்மாக்கள். பரமாத்மா ஒருவர் தான், அவர் சிவன் தான். சரி, இப்போ இந்தியாவுக்கு எப்படி அவ்வளோ காசு வந்துச்சுன்னு பார்த்துட்டோம். எதனால் இந்த காசை இழக்கணும்? இந்தியாவில் இப்போ ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாரும் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்தியா ரொம்ப பணக்கார நாடாக தான் இருந்துச்சு. அதாவது சத்தியுகத்தில் ஆரம்பத்தில் இருந்த அளவுக்கு இல்லைனாலுமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி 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 ஓரளவு பணக்கார நாடுன்னு சொல்லிக்கிற அளவுக்கு பணக்கார நாடாக தான் இருந்துச்சு ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்குமே இந்தியா. இப்போ ஏன் அதை திடீர்னு இழக்கணும்? ஏன் அப்படின்னா கலியுகத்தோட இறுதி எப்போ இந்தியா தன்னுடைய செல்வ வளத்தை இழக்குதோ அப்போந்தான் கடவுள்கிட்ட புத்தி போகும். நான் பணக்காரனாகவே இருந்தால் கடவுள்கிட்ட புத்தி போகாது. பைபிளில் ஒன்று இருக்கும், சொர்க்கத்துக்குள்ள அதாவது ஒரு ஊசியோட முனைக்குள்ளே ஒட்டகத்தை கூட நுழைச்சிடலாம், சொர்க்கத்துக்குள்ளே பணக்காரன் நுழையிறதுங்கிறது நடக்காத காரியம் அப்படின்னு பைபிளில் இயேசு சொல்லியிருப்பார். இப்போ கடைசி நேரத்தில் பிதா வரப்போகிறார். கடைசி நூறு வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு வருஷம், ஒரு நூறு வருஷம் தான் டைம்லைன் கொடுத்துருக்காரு. அதுக்குள்ளே உலகம் அழிஞ்சிரும். அப்போது இங்கே வாழ்ந்த தேவி தேவதைகள் ஏழைகளாக இருந்தால் மட்டும்தான் கடவுள்கிட்ட புத்தி போகுங்கிறதுனால அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே இந்த கால சூழ்நிலைகள் இந்த ட்ராமாவே அவங்கள சென்றிருக்காக தான் நடக்குது. இந்த தேவதைகளோட சென்றிருக்காக தான் இந்த ட்ராமாவே நடக்குது. ஐயாயிரம் வருஷ காலச்சக்கரமே அவங்கள மத்தியமாக வச்சு தான் நடக்குது. ஓகே, எதனால் இந்தியாவை நோக்கி எல்லாரும் படையெடுத்து வந்தாங்க அப்படின்னா, கடவுள் கொடுத்த எல்லா செல்வ வளங்களும் இந்தியாவில் தான் இருக்குது. அந்த வளங்களை தனக்கும் வேணுங்கிற எண்ணம் தெரிஞ்சோ தெ தெரியாமலே எல்லாருக்கும் வரும். அப்படி வர்றதுனால தான் இந்தியாவை நோக்கி எல்லாரும் படையெடுத்து வந்தாங்க. இன்னொன்று, இந்தியர்களும் அதை எதிர்க்கலை. இந்தியாவில் வாழ்ந்த இந்துக்களுமே அதை எதிர்க்கலை. அந்த மனப்பக்குவம் இருக்கிறதுனால தான் அவ்வளோ பணம் கிடச்சிது. அதாவது கடவுளோட சொத்து மற்றவங்களுக்கும் வேணுங்கிறது இவங்களுக்கு இந்தியர்களுக்குமே இந்துக்களுக்குமே அறியாமலே அந்த எண்ணம் இருந்திருக்கு. அதனால தான் அவங்க வந்து கொள்ளையடிச்சு போகிறப்போ எதிர்க்கலை. இரநூறு தடவை படையெடுப்பை சந்தி சந்தித்த நாடு இந்தியா. ஒரு தடவை கூட மற்ற நாடுகளை படையெடுத்து போனது கிடையாது. அந்த பெருந்தன்மை இந்த இந்திய மக்களுக்கு இருந்த, இந்துக்களுக்கு இருந்த காரணத்தினால தான் அவங்களுக்கு சொர்க்கம் கிடைக்க கிடைச்சிருக்கு. ஆனால் இந்துக்களுக்குன்னு ஸ்பெசிஃபிக்கான ஞானம் கிடையாது. யாருனாலுமே இந்த ஞானத்தை எடுக்கலாம். எல்லாருக்குமே பரவாயில்ல கொடுக்கப்பட்டுட்டு தான் இருக்குது. அப்படி எல்லாருக்குமே இந்த கொடுக்கறதுனால தான் இப்போ வந்து ஒரு இஸ்லாமியர்கிட்ட கேட்டேன்னு வைங்களேன், எங்களுக்கு வந்து இப்ராஹிம் வந்து ஆரம்பத்தை தலைவராக இருந்தார், அதுக்கு அடுத்தபடியாக மோசஸ் வந்தாங்க, நோவா அப்படின்னு ப யார் ஜீசஸ், கடைசியில் தான் முகமது நபி வந்தாங்க. ஒரு கிறிஸ் ஒரு இஸ்லாமியர்கிட்ட கேட்டோம் அப்படின்னா எங்களை வந்து யூதர்கள்னு சொல்லலாம், எங்களை கிறிஸ்தவர்கள்னு சொல்லலாம், முஸ்லீம்ஸ்னு சொல்லலாம். அதே யூதர்களை பார்த்து கிறிஸ்தவர்கள்னு சொல்ல முடியாது, முஸ்லீம்ஸ்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஆரம்பத்தில் இப்ராஹிம் தான் வந்தார், அதுக்கப்புறம் தான் ஜீசஸ் வந்தார், அதுக்கப்புறம் தான் முஸ்லீம்கள் இஸ்லாம் மதத்தை ஸ்தாபனை பண்ண முகமது நபி வராரு. அதை பொறுத்து தான் இது சொல்லப்படுது. அப்போது இப்ராஹிம் இப்ராஹிம்க்கு முன்னாடி வந்த ஒருத்தர் தான் ஆதாம் நபி. அந்த ஆதாம் நபி அவர் ஒரு மதத்தை ஸ்தாபனை பண்ணியிருப்பார்ல, அந்த மதம் எல்லாருக்கும் பொதுவானதுன்னு தான் அர்த்தம். இப்போ இப்ராஹிம் முதல்ல வந்தார், அதனால் ஒரு இஸ்லாமியனை பார்த்து தன்னை யூதன்னு சொல்லிக்கலாம், கிறிஸ்தவனும் சொல்லிக்கலாம்னு அந்த இஸ்லாமியனே சொல்கிறாரு. அப்படின்னா இவர் இப்ராஹிமுக்கு முன்னாடியே வந்தவர் தான் ஆதாம் நபி. அப்போ ஆதாம் நபிக்கு உள்ளடக்கம் தான் இப்ராஹிமும் சரி, ஜீசஸும் சரி, முகமது நபியும் சரி. அப்படின்னா ஆதாம் நபி என்ன மதத்தை ஸ்தாபனை பண்ணார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சுக்கிற முன்னாடி ஆதாம்னா யாருன்னு முதல்ல பார்க்கலாம்.
ஆதாம் ஆதாம் எப்படி பிறந்தார் அப்படின்னா மண்ணுனால் கடவுள் செஞ்சு அவர் ஜீவ சுவாசத்தை கொடுத்துட்டாரு. ஏவாள் எப்படி பிறந்தாங்க அப்படின்னா ஆதாமோட முதுகெலும்புலேருந்து பிற பிறந்தாங்க. இப்போ என் அப்பா மூலமாக நான் பிறந்தேன், அப்போ எனக்காகவும் அவருக்கும் அப்பா பையன் ரிலேஷன்ஷிப்பு. ஆதாம் மூலமாக ஏவாள் பிறந்தாங்கன்னா ஆதாமுக்கும் ஏவாளுக்கு என்ன ரிலேஷன்ஷிப்பு? அப்பா பொண்ணு ரிலேஷன்ஷிப்பு தான். ஆனால் கதையில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா ரெண்டு பேரும் கணவன் மனைவியாக காமிச்சிருக்காங்க. இதே குழப்பம் இந்து மதத்தில் ஒரு குழப்பம் இருக்குது. என்ன குழப்பம் அப்படின்னா பிரம்மாவுக்கு மகள் சரஸ்வதியா மனைவி சரஸ்வதியாங்கிற ஒரு குழப்பம் இருக்குது. இதுலேருந்து நான் என்ன கன்க்ளூஷனுக்கு வரேன் அப்படின்னா பிரம்மாவைத்தான் ஆதாம் நபியா பிற மதங்களில் காமிச்சிருக்காங்க. லக்ஷ்மியை தான் ஏவாளாகவும் பீவியாகவும் பிற மதங்களில் காமிச்சிருக்காங்க. ஓகே, பிரம்மா மூலமாக எந்த மதம் ஸ்தாபனையாச்சு? இந்து மதம் ஸ்தாபனையாச்சு. அப்படின்னா இந்து மதம், ஒரு இஸ்லாமியனை தன்னை இந்துன்னு சொல்லிக்கலாம், யூதன்னு சொல்லிக்கலாம், கிறிஸ்தவன்னு சொல்லிக்கலாம். ஆனால் ஒரு இந்துவை இந்து மட்டும்தான் சொல்லிக்க முடியும், சனாதனின்னு மட்டும்தான் சொல்லிக்க முடியும். வேறு எந்த மதத்தையும் மதத்தையும் தன்னை அடையாளப்படுத்த முடியாது. ஏன்னா ஆரம்பத்தில் வந்த மதம் அது எப்போ வந்துச்சுன்னா இந்த கான்ஃப்ளூயன்ஸ் ஏஜ் தான். பிரம்மகுமாரிகள்னு குரோமில் சர்ச் பண்ணிங்கனாலே ஒரு தாத்தா வருவார். அவரை தான் ஆதாம் நபியாக சொல்கிறான் சொல்கிறாங்க. அவர் தான் பிரம்மாவும் சரி ஆதாமும் பிற மதங்களும் சொல்லப்படுறது. அவர் உடம்புல தான் சுயம் சிவனே வந்து இந்த ஞானத்தை கொடுக்குறாரு. இறுதி பிறவியில் பிரம்மாவாக இருக்கிறது தான் முதல் பிறவியில் கிருஷ்ணராக பிறக்கிறாரு. இறுதி பிறவியில் சரஸ்வதியாக இருக்கிறவங்க தான் பீவியா ஏவாளாக இருக்கிறவங்க தான் முதல் பிறவியில் லக்ஷ்மியாக பிறக்கிறாங்க. அதே ஆத்மா தான். ஆத்மாவுக்கு வைக்கப்பட்ட பேர் தான் ஆதாம் ஏவாள் லக்ஷ்மி நாராயணனே தவிர உடலுக்கு வச்ச பேர் கிடையாது. சரி, இவ்வளவும் பார்த்தாச்சு. இன்னொன்று, இந்து மதம் தான் ஆரம்பத்தில் வந்த மதம். அதனால தான் பிற மதம் இப்போ வந்து இந்து மதத்தில் ஒரு பூஜை பண்ணி ஒரு சக்கரை பொங்கலோ ஒரு வடையோ மற்றவங்களுக்கு ஒரு கிறிஸ்தவனுக்கோ இஸ்லாமியனுக்கோ கொடுத்தா அவங்க சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அது பூஜையில் வச்சது. எங்கள் அஸ்பர் எங்களோட ரிலீஜியஸ் பிலீஃப் நாங்கள் வந்து பூ பூஜையில் வச்சதை இந்து மதங்கள் வழிபட்ட ஒரு உணவை நாங்கள் சாப்பிடக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஆனால் இந்துக்களுக்கு அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. ஏன்னா ஆரம்பத்தில் வந்த மதங்கிறதுனால அவங்க கிறிஸ்தவர்கள் பூஜையில் வச்சதையும் அவங்க வழிபட்டதையும் சாப்பிடலாம், இஸ்லாமியர்கள் வழிபட்டதையும் சாப்பிடலாம். ஏன்னா ஆரம்பத்தில் வந்தது அதுக்குள்ளே தான் மற்றது கவர் ஆகுதுங்கிறதுனால அவங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை. இதுக்கு இன்னொரு உதாரணம் என்ன அப்படின்னா, சத்தியுகம்னு சொன்னானே ஆரம்பத்தில் வந்த இந்த காலகட்டம், அந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த இந்தியா இது வந்து ஒரு கற்பனை படம் தான். ஆனால் இதை விட பன்மடங்கு அழகாக இருக்கும். கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு இந்த பூமி அழகாக இருக்கும். அதுதான் இது. இது பின்னாடி வரேன். இன்னொன்று என்னென்னா இந்த ஒரு இந்த பிக்சர் இல்லை, அதாவது விநாயகர் இருப்பார் நடுவில், இந்த பக்கம் ஜீசஸ், அந்த பக்கம் மசூதி இருக்கும். இந்த படத்தை யார் வச்சுருப்பான்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹிந்துஸ் மட்டும்தான் வச்சுருப்பாங்க. ஹிந்துஸ் மட்டும்தான் அவருக்கு பிள்ளையாருக்கு என்ன பூஜை பண்ணுவாங்களோ, விபூதி க கற்பூரம் காட்டுவாங்க, சூடம் பற்றி காட்டுவாங்களோ, அதேமாரி ஜீசஸ்க்கும் காட்டி மசூதிக்கும் காட்டிட்டு அவங்கவுங்க தொழிலை ஆரம்பிச்சிருவாங்க. இந்த படத்தை ஹிந்துஸ் மட்டும்தான் வச்சுருப்பாங்க, வேறு யாரும் வச்சுருக்க மாட்டாங்க. எதனாலன்னா ஆரம்பத்திலே அந்த மதம் எல்லா மதத்தையும் உள்ளடக்கிறதுனால தன்னை சனாதனின்னு கூறிக்கிட்டு மற்ற மதங்களை ஏற்றுக்குவாங்க. ஆனால் அது ஏற்றுக்குவாங்கன்னா அந்த மதமாக மாறிட மாட்டாங்க, ஆனால் அதுவும் சரின்னு ஏற்றுப்பாங்க. ஆனால் பிற மதத்தால் இது சரின்னு ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவம் இருக்காது, ஏன்னா இறுதியில் வந்ததுனால. ஆனால் தன்னை பிற மதத்தினர் சொல்லிக்குவாங்க. ஒரு எப்படி ஒரு யூதன் வந்து தன்னை யூதன், எப்படி ஒரு இஸ்லாமியன் தன்னை யூதன்னு சொல்லிக்கலாம், கிறிஸ்தவனும் சொல்லிக்கலாமோ, அதே மாதிரி ஒரு சனாதனியால் சொல்ல முடியாது. எதனாலன்னா ஆரம்பத்தில் வந்த மதங்கிறதுனால. ஓகே, இது வரைக்கும் நம்ம பார்த்தது போதும்னு நினைக்கிறேன். வைண்டப் பண்ணிக்கலாம். முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களை ஆத்மான்னு புரிஞ்சு தந்தை நினைவு பண்ணிகிட்டே இருங்க. ஓம் சாந்தி.